கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. முப்பத்தி நான்காம் சங்கீதம் ஆறாம் வசனம். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார் என்று அபிமெலேக்கு இந்த தாவீதை துரத்தி விடும் பொழுது கர்த்தர் என்னுடைய சத்தத்தை கேட்பார் என்று கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையின் சந்தோஷத்தினாலே இந்த வார்த்தையை எழுதுகிறார். தாவீது தேவனுக்கு பிரியமானவன் தான், கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவன் தான். ஆனாலும் இந்த தாவீது சொல்லுகிறார், இந்த ஏழை கூப்பிட்டால் கர்த்தர் கேட்பார், எல்லா இடுக்கண்களுக்கும் நீங்களாக்குவார், ரட்சிப்பார் என்று சொன்னார். பதினேழாம் வசனத்திலே சொல்லுகிறார், நீதிமான் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டு அவனை எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறார் என்று சொல்லி சொல்லுகிறார். ஏழையாய் இருந்தாலும் நீதிமான்களாய் இருந்தாலும் யாராய் இருந்தாலும் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது நம்முடைய இக்கட்டான ஆபத்தான உபத்திரவத்தின் மத்தியிலே நாம் போய்கொண்டிருந்தாலும் நிச்சயமாகவே நம்முடைய சத்தத்தை கேட்டு நமக்கு பதில் தருகிற நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இங்கே ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலிருந்து நாம் பார்ப்போமானால், அங்கு லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கண்டார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அவர் நம்மை காண்கிற தேவனாக இருக்கிறார். அடுத்த வசனத்திலே, அவ நான் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார் என்று சொல்லுகிறாள். அவர் படுகிற அந்த அற்பமாய் எண்ணப்படுகிறதையும் சிறுமையாய் பார்க்கப்படுகிறதையும் தேவன் கவனித்து கொண்டே வந்தார். இப்பொழுது முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே, நாம் நான் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கேட்டருளினார் என்று நாம் வாசிக்கிறோம். நாம் அற்பமாய் எண்ணப்படுவதையும் துரத்தி விடப்படுகிறதையும் தூஷிக்கப்படுகிறதையும் கர்த்தர் கவனிப்பதோடு மாத்திரமல்ல, நம்மையும் நம்முடைய சூழ்நிலைகளையும் சுற்றி இருக்கிறவர்களையும் அறிந்திருக்கிற தேவன் நம்மை மற்றவர்கள் எப்படி அற்பமாய் பேசுகிறார்கள் என்பதையும் அவர் அங்கு கேட்கிறார். கேட்டதினாலே தான் அங்கு லேயாளை நினைத்தருளி கடாட்சித்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனையே நோக்கி கூப்பிடுவோம். அவர் நம்மை அறிந்திருக்கிறார். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதையும் அவர் அறிந்தே வைத்திருக்கிறார். ஆகவே நாம் தேவ சமூகத்தை மாத்திரம் நோக்கி கூப்பிடுகிறவர்களாயிருப்போம். இங்கு மோசே ஜனங்களுக்காக தேவ சமூகத்திலே போய் நின்றார். இவருடைய சத்தத்திற்கு தேவன் பதிலளித்தார். உபாகமம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, அங்கு மோசே நாற்பது நாள் மலையிலே ஏறி அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இருந்து கற்பலகைகளை பலகைகளை வாங்கி கொண்டு கீழே இறங்கி வரும்பொழுது ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள். சீக்கிரமாய் கர்த்தருடைய வழியை விட்டு விலகினதை பார்த்த உடனே அங்கு மோசேக்கு கடும் கோபம் வருகிறது. திரும்பவும் நாற்பது நாள் தெய்வ சமூகத்திலே போய் கிடக்கிறார். மறுபடியுமாக அங்கு தெய்வ சமூகத்திலே போய் நின்று மன்றாடுகிறார். மறுபடியும் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே மறுபடியுமாய் நாற்பது நாள் தேவ சமூகத்திலே போய் நிற்கிறார். நான் முந்தின பிரகாரமாகவே நாற்பது நாள் இரவும் பகலும் மலையிலே இருந்தேன். கர்த்தர் அந்த முறையும் என் மன்றாட்டை கேட்டு உன்னை அழிக்காமல் விட்டார் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய ஜனத்தை அவர் பாதுகாப்பதற்காக தேவ சமூகத்திலே போய் நின்றார். இப்பொழுது அங்கு ஜனங்கள் மோசேக்கு விரோதமாக கர்த்தருக்கு விரோதமாக எழும்பின போது தேவன் சொல்லுகிறார், இவர்களை விட்டுவிடு, நான் உன்னை ஒரு சந்ததியாக்குவேன் என்று சொன்னோனே மோசே சொல்லுகிறான், ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபை நினைத்தருளும், ஏனென்றால் எகிப்தியர் நிந்திப்பானே என்று சொல்லி தேவ சமூகத்திலே ஜனங்களுக்காய் போய் மன்றாடுகிறார். ஆபிரகாமின் சந்ததியாகவே இருக்கட்டும், மோசேயின் சந்ததியாக வேண்டாம் என்று தேவ சமூகத்திலே இந்த ஜனங்களுக்காக திறப்பிலே நின்ற பொழுது, மன்றாடின பொழுது, கெஞ்சி பிரார்த்தித்த போது தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். கேட்டதோடு மாத்திரமல்ல, அங்கு தான் செய்ய இருந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு அது அதை செய்யாமல் இருந்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பரிதாபம் கொண்டார் என்று சொல்லி. ஆகவே நமக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் மனிதர்களிடத்திலே போகாதபடி தேவ சமூகத்திலே நிற்போம். நிச்சயமாகவே தேவன் நம்மை விடுவிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டு என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை நோக்கி பார்க்கும் பொழுது கர்த்தர் நீர் காண்கிற தேவன், சத்தத்தை கேட்டு நீர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு வேண்டிய பதிலை நீர் அருள் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.